நீதிபதி யஸ்வந்த் சர்மா வழங்கிய தீர்ப்புகளை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என அலகாபாத் உயர்நீதிமன்ற பார் கவுன்சில் கோரிக்கை. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திடீர் டெல்லி பயணம். ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தி இனி ஆசிரியர்களை நியமிக்கப் போவதில்லை என தமிழக அரசு தீர்மானித்து விட்டதா என மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கராத்தே பயிற்சியாளர் ஹுசைனி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. மாநில தகுதி பெறவில்லை என்றால் புதுச்சேரி பின்தங்கிய நிலையிலேயே இருக்கும் என முதலமைச்சர் ரங்கசாமி கருத்து. வாணியம்பாடி அருகே நிற்காமல் சென்ற அரசு பேருந்தில் ஏற மாணவி ஓடிய காணொலி வெளியானதன் எதிரொலி. ஓட்டுநர் நடத்துனர் பணியிடை நீக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கைக்குறிச்சியில் குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். பண்ருட்டி அருகே 4 வயது சிறுவனை கொலை செய்த பெண்ணுக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை விதித்தது கடலூர் நீதிமன்றம். ரிஷிவந்தியம் அருகே வனச்சரக அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்புத்துறையினர் நடத்திய ஆய்வில் கணக்கில் வராத 3,10,000 ரூபாய் பறிமுதல். திருவாரூர் மாவட்டம் தகரவெளி புற்றடி மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா. 1000க்கும் மேற்பட்டோர் தீக்குண்டம் இறங்கி நேர்த்திக் கடன்.